தமிழ் சொந்தங்களே, வடை பாயசத்தோட ஆதரவற்ற முதியோர்களுக்கு 60 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 365 நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது 4 வருட காலங்களாக. மக்களே, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். இந்த தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து நம்ம 4 வருட காலங்களாக அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம் ஈதல் அறக்கட்டளையிலேருந்து. இன்றைக்கி யார் அன்னதானம் வழங்கியிருக்காங்க? இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. இத்தனை பேருக்கும் திருப்தியான சாப்பாடு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் ஆண்டு நினைவு நாள் A. ராஜேஷ், மேலப்பருத்தியூர், கண் கொடுத்த வனிதம், திருவாரூர் மாவட்டம். அண்ணனோட நினைவு நாளுக்கு தான் அவங்களோட குடும்பத்தினர் இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கி அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைங்க, அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும் மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது மக்களே. இது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த புண்ணியம் அவங்க குடும்பத்தை சேரும். பார்த்தீங்கன்னா 60 ஆதரவற்ற முதியோர்களுக்கு திருப்தியான சாப்பாடு வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. மனதார வாழ்த்துவோம். அவங்க குடும்பம், அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. அண்ணா, இன்னைக்கு இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்கீங்க, மனதார வாழ்த்துகிறோம் அண்ணா. இன்னைக்கு அண்ணனோட நினைவு நாளுக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தோட நீங்கள் இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்கீங்க. அதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமே நல்லா இருக்கணும், பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும், மனதார வாழ்த்துகிறோம் அண்ணா.